Hi friends, welcome back to Sasti vel channel. என்னுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ வாங்க, நான் செஞ்ச வேலையை பார்த்துக்கிட்டே நம்ம 90 கிட்ஸு வந்துட்டு நம்ம ஜாலியாக இருந்தோமா, இல்லை இப்போ 2K kids அவங்க ஜாலியாக இருக்கிறாங்களா அப்படின்றத பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம். இப்போ அடுத்த தெருவில் நம்ம போய் குழந்தைங்களோட நம்மளோட ஸ்டேஜோட போய் விளையாடுறதுக்கு போகிறோம். அப்போ விளையாட போகிறப்ப அம்மாவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓகே சரி போய் விளையாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்போ வந்து நம்ம அம்மா அவங்க வந்து சொன்னாங்க போய் விளையாடு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சைக்கிள் கடையில் போயிட்டு அரை மணி நேரம் சைக்கிள் வாங்குவேன். அந்த அரை மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ₹1 கொடுக்கணும். அந்த ₹1 அரை மணி நேரத்தில் சைக்கிளை வாங்கி அதை விழுந்து விழுந்து நான் ஓட்டி பழகுவேன். இப்போ அப்படியெல்லாம் இருக்கா? இல்லை. அப்போ நம்ம தானே ஜாலியாக இருந்தோம். எல்லாம் ரெண்டு தெரு தள்ளி போனாலும் நம்ம விளையாண்டோம், ஜாலியாக இருந்தோம். இப்போ அப்படி ரெண்டு தெரு தள்ளி போக முடியுமா? குழந்தைங்கள போய் விளையாடுறதுக்கு போக சொல்ல முடியுமா? முடியாது. இப்போ அந்த மாதிரி அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் சைக்கிள் கொடுக்குறாங்களா? இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அக்கம் பக்கத்து வீட்டோட சேர்ந்து நல்லா விளையாடுவோம். அக்கம் பக்கத்தில் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கூட நம்ம சாப்பிடுவோம். இன்றைக்கி அப்படி இருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. அப்போல்லாம் நம்ம ஒரு பாட்டி, ஒரு தாத்தா, அம்மா அப்பா அவங்களோடலாம் ஒரு சினிமாவுக்கு போவோம். எல்லோரும் நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போவோம். இப்போ அப்படி இருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. என்ன தான் சொன்னாலும் சொல்லாட்டியும் 90 கிட்ஸ் தான் ஜாலி, 2K kids ஜாலியே கிடையாது. இந்த காலகட்டத்தில் 2K kids எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி மொபைல் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. மொபைலு, அப்புறம் நம்ம சும்மா அந்த கிரிக்கெட் வேணால் கொஞ்சம் நேரம் அந்த கிரவுண்டில் விளையாடுவாங்க, செய்வாங்க, அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் நம்மளோட ஜாலியாக இவங்க இல்லவே இல்லை. அதுதாங்க. ஆமாவா இல்லையா? நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்து நம்ம வீட்டில் வந்து பூண்டு குழம்பு வச்சிட்ருக்கிறேன். எண்ணெய், வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வணக்கிட்டு தக்காளியும் போட்டு வணக்கிட்டு கொஞ்சம் நம்ம வீட்டை குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் புளியும் கரைச்சி ஊற்றி விட்டுறணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில்லு தேங்காய் கொஞ்சமாக இருந்தால் போதும். தேங்காயும் நல்லா அரைச்சிட்டு அது கூடயே போட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ தண்ணி பதத்துக்கு, ரொம்ப தண்ணியாக ஊற்றக்கூடாது, ஓரளவுக்கு ஊற்றணும். ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். குழம்பு அது பிசாட்டிக்கு ஆகிக்கிட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் நானும் சாப்பாடு வச்சிட்டேன். அடுத்து என்ன பேசலாம்?
நம்ம ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, உண்மையிலே நான் ஸ்கூலுக்கு போகிறப்ப எனக்கு எங்கள் அம்மா 2 ரூபா கொடுப்பாங்க. 2 ரூபா கொடுத்தாங்கன்னா அதில் நான் காலையில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு எங்கள் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்ரு அவ்வளோதான் இருக்கும். 1 ரூபா தான் வேனுக்கு. ஸ்கூல் பஸ்ஸில் ஏறினாலும் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அதனால் ஏறியும் போகிறவங்க போயிடுவாங்க. இல்லை வேனில் போகிறேன்னா 1 ரூபா ஸ்கூலில் போய் இறங்குவோம். அதுக்கப்புறம் மிச்சம் 1 ரூபாவை இருக்கிறதுல மதியானம் நாங்கள் ஏதோ ஒன்று கேன்டீனில் போய் வாங்கி சாப்பிடுவோம், அவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ரூபாவா 10 ரூபா கொடுத்தா கூட பசங்களுக்கு பத்துறதே கிடையாது. 10 ரூபாயா, 10 ரூபா தான் கொடுப்பீங்களா, 20 ரூபா கொடுங்க, 30 ரூபா கொடுங்க, இப்படி தான் கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ உள்ள பசங்க கொடுங்க நாங்கள் ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறோம் அப்படியும் சொல்கிறாங்க. நம்மலாம் அப்படி அந்த மாதிரியெல்லாம் இருந்ததே கிடையாது. ரெண்டாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன இருக்கும், நான்லாம் உண்மையிலே ஸ்கூலுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த கொய்யாப்பழம், கடலை மிட்டாயி இந்த மாதிரி பாட்டி போட்டு விற்பாங்க. மாம்பழ சீசனில் மாம்பழம் விற்பாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். இன்றைக்கி பசங்க கேன்டீனில் சமோசா வாங்கி சாப்பிட்றது என்ன, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது என்ன, இது இந்த மாதிரி இதெல்லாம் ஆயிடுச்சு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம ஜாலியாக அவங்க ஜாலியாக? நம்ம தாங்க உடல் ஆரோக்கியமாக நல்லா இருந்தோம். அங்கே இங்கே வயல்வெளியில் திரிஞ்சிட்டு நல்லா இருந்தோம். உண்மையிலே அது ஒரு ஒரு நல்ல ஜாலியான ஒரு லைஃபுங்க அது. எல்லாத்தையுமே இப்போ நம்ம மிஸ் பண்ணிட்டோம். உண்மையிலே நானும் கல்யாணம் பண்ணிவிட்டு இந்த சிட்டிக்குள்ளே வந்தனால என்னோடய வில்லேஜ் அனுபவத்தை எல்லாமே நான் மிஸ் பண்ணுறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். இப்போ நான் என் ஊருக்கு நான் போகணும், எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நான் நினச்சா கூட சட்டுன்னு சடனாக என்னால் போகவே முடியலை. எங்கள் அம்மா அப்பா கூட ஒரு டைம் வந்து பாஸ் பண்ணவே முடியலை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இங்கே குழந்தைங்கள்லாம் படிக்கிறாங்க செய்கிறாங்க, அதனால நமக்கு போக முடியாது, செய்ய முடியாது. அப்புறம் இன்றைக்கி போகி, நாளைக்கு வந்து பொங்கல். பொங்கலோட செலிப்ரேஷன்னா வில்லேஜில் சொல்லவா வேணும், எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். மாட்டுப் பொங்கல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டு வீட்டுக்கு பொங்கல் வைக்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கும். நீ பொங்கல் வச்சு அவங்க வீட்டுக்கு கொடுக்குறது, அவங்க பொங்கல் வச்சு நம்ம வீட்டுக்கு கொடுக்குறது, அப்படியே அத்தை மாமா இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உறவுகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓகே நம்ம அக்கா வீட்டுக்கு போய் 2 கரும்பு வாங்கி வைக்கலாமே, நம்ம தங்கச்சி வீட்டுக்கு 2 கரும்பு வாங்கி வைக்கலாமே, அந்த மாதிரி நம்ம சொந்த பந்தத்தோடு வந்து ரெண்டு ரெண்டு கரும்பு கொண்டாந்து வீட்டில் வச்சுட்டு போகிறது என்ன. எனக்கு இந்த அனுபவம் நடந்திருக்குது. நான் சிட்டியில் இருந்தாலுமேவும் எனக்கு எங்கள் அண்ணா கொண்டாந்து வைப்பாங்க. அப்புறம் நம்ம உறவுகளோட அத்தை மாமா எல்லாமே கையில் இந்தா வளையல் போட்டுக்கோ அப்படின்னு 100 ரூபா கொடுப்பாங்க, 50 ரூபா கொடுப்பாங்க. அவங்க கையில் என்ன இருக்கோ அதை கொடுப்பாங்க. அப்புறம் இந்த தலைக்கு பூ வச்சுக்கோ அப்படின்னு பூவெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. நிஜமாக அந்த குட்டி குட்டி அனுபவங்கள் எல்லாத்தையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. ஆனால் இப்போ போனாலுமே பார்த்தீங்கன்னா எனக்கு அத்தை மாமா எல்லாருமே இருக்கிறாங்க. எனக்கும் கல்யாணம் ஆகி 2 பசங்க ஆயிடுச்சு. நான் இப்போ போனாலுமே எனக்கு கொடுப்பாங்க. இந்தா பாப்பா 100 ரூபா வச்சுக்கோ, பூ வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி ஒரு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்லையே, நம்ம சின்ன பிள்ளையில இப்போ அப்போ கொடுத்தாங்க, இப்போவும் நம்மளை கொடுக்குறாங்க. இதுதாங்க உறவுகளோட பாசம் அப்படின்றது. ஆனால் இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. உண்மையிலே அந்த மாதிரி கிடைக்கிறதே கிடையாது. இப்போ நம்ம இப்போ வா நம்ம அத்தை வீட்டுக்கு போகலாம், மாமா வீட்டுக்கு போகலாம், போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னா, இல்லை எனக்கு டைம் இல்லை, எனக்கு ஆன்லைனில் கிளாஸ் இருக்குது, நான் படிக்கணும், இந்த மாதிரியே ஒரு சுச்சுவேஷன்லாம் அந்த மாதிரியெல்லாம் வருது. இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறதா இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோம்பியும் ஒவ்வொரு திருநாளுமா இதெல்லாம் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கற்பனைக்கு வந்து போகும். ஓ, நம்ம அன்னைக்கு அப்படி இருந்தோம்ல, நம்ம இப்படியெல்லாம் இருந்தோம்ல, இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கல பார்த்தியா. உண்மையிலே அன்னைக்கு எனக்கு தாத்தா பாட்டி, எங்கள் அம்மாவோட அப்பா அம்மாவாக இருக்கட்டும், எங்கள் அப்பாவோட அம்மா அப்பாவாக இருக்கட்டும், எங்கள் அத்தையாக இருக்கட்டும், அவங்களோடையெல்லாம் என்னை தூக்கி வச்சு விளையாண்டு செஞ்சு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி என்னுடைய குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கல. ஒரு தாத்தா பாட்டி கூட விளையாடுறதா இருக்கட்டும், ஒரு அத்தை மாமா கூட விளையாடுறது, ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் அப்போ எல்லாருமே கூட்டு குடும்பமாக இருந்தனால அதெல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ எல்லாம் கூட்டு குடும்பமே கிடையாது. இருக்கிறாங்க, ஒரு சிலர் இருக்கிறாங்க. இப்போ ரசமும் வச்சாச்சு. நான் உங்கள் கூட பேசிக்கிட்டே பூண்டு குழம்பு வச்சாச்சு, ரசமும் வச்சாச்சு. அடுத்து நான் வந்து தக்காளி வணக்கி சப்பாத்தி போட போகிறேன். உண்மையிலே இப்போதைக்கு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா கூட்டு குடும்பம்தான் பெஸ்ட்டுங்க. கூட்டு குடும்பமாக இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கணும். ஒரு தாத்தாவாக இருக்கட்டும், ஒரு பாட்டியாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட அம்மா அப்பாவாக இருக்கட்டும், நம்ம ஹஸ்பண்டோட அம்மா அப்பாவாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தராவது நம்ம கூட இருந்தால் தான் நமக்கு தெரியாத சில நல்ல விஷயங்கள், ஒரு நல்லது கெட்டது இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை வந்து ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குவாங்க. இல்லை நாங்கள் தனியாக தான் இருப்போம் அப்படின்றவங்களும் இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி பிடிக்காது. கூட்டு குடும்பமாக இருந்தாலும் அப்படி இல்லைனாலும் நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்களாவது இருக்கணும். நம்மளுக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக நமக்கு வேணுங்க. நம்ம குழந்தைங்கள கூட பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். இருந்தால் தான் இன்றைக்கி இன்றைய காலகட்டத்தில் நம்ம 2 பேர் போய் வெளியில் போய் சம்பாதிக்கவும் முடியும்.
இதெல்லாம் ஏன் நான் வீடியோவில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் எனக்கு இதெல்லாம் இப்போ வந்து இதெல்லாம் இல்லாமல் போச்சே அப்படின்ற ஒரு அங்கலாப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் இது வந்து நான் உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பெரியவங்களாக இருக்கட்டும், இந்த வில்லேஜில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அனுபவிச்சுக்கோங்க. பின்னாடி நம்ம தான் வருத்தப்படுவோம். அப்புறம் நம்ம வில்லேஜில் இருந்தப்போ ஒரு கோயில் திருவிழாவே இருக்கட்டும், கோவில் திருவிழானாலும் சொல்லவா நமக்கு வேணும். நம்மளோட மாமாவங்களே யாரோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு சின்ன வயசில் மஞ்சள் தண்ணி ஊற்றுறது என்ன, நம்ம கூட விளையாடுறது என்ன, இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன ஆசைகள்லாம் அப்போ நமக்கு வந்துட்டு ஒரு அறியாத வயசில் ஏதோ ஏனோ தானோ நம்மளும் பூ வச்சுக்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், மஞ்சள் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னு இருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் ஐயையோ இன்றைக்கி நம்மளால் போக முடியலையே, நம்மளாம் அதெல்லாம் அனுபவிக்க முடியலையே அப்படின்ற ஏக்கமும் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் எனக்கு இருக்குதுங்க. ஏன்னா எங்கள் ஊரில் கோயில் திருவிழா பார்த்திங்கன்னா பங்குனி மாதம்தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த பங்குனி மாதம் பார்த்திங்கன்னா இங்கே குழந்தைங்களுக்கெல்லாம் எக்ஸாம் நடக்கும். அப்போவே அதெல்லாமே அப்படியே மிஸ் பண்ணிடுவோம், போக முடியாது. ஏன்னா இங்கே குழந்தைங்கள பார்க்கணுமே, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேணும், அப்புறம் அதை யார் செஞ்சு கொடுப்பா? அப்போ நாங்கள் சின்ன வயசில் அப்போவே இருந்தாலுமே எக்ஸாம் நடக்கும். ஆஃப் டே மார்னிங் எக்ஸாம் நடந்துட்டு நாங்கள் ஆஃப்டர்நூன் வந்த உடனே பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கோயில் திருவிழாவில் கலந்துக்கிடுவோம். அது வந்து ஒரு ஜாலியே இல்லாத மாதிரி இருக்கும். வருஷம் வருஷம் என்னடா நமக்கு எக்ஸாம் டைம்லேயே வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு இது வருத்தம் இருக்கும். இருந்தாலும் அதில் வந்து நம்ம கலந்துக்கிறோம்ல, அப்போ வந்துட்டு ஒரு மணி நேரம் அந்த வருத்தம் இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது தெரியாது, அப்படியே கண்டினியூ ஆயிரும். அப்படியே ஃப்ரெண்டுகளோட ஜாலியாகவும் இருக்கும். இன்றைக்கி ஒரு கோயில் திருவிழானாலும் கூட நம்மளால் போகிறதுக்கும் முடியவும் இல்லை, இப்போதைக்கு அது முடியலை. ஆனால் நம்மளுக்கும் முடியலை, நம்ம குழந்தைங்களையும் நம்ம கூட்டிகிட்டு போக முடியலை. அப்போ அந்த குழந்தைங்களும் அவங்களும் மிஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதனால் வில்லேஜில் இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னோடய ஏஜில் இருக்கிறவங்க தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, அது எனக்கு தெரியும். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளாம் என்ன ஒரு டிஃபன் சாப்பிடுவோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிடுவோம். ஆனால் உண்மையிலே எங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு டைம் தான் அப்போ இட்லியாக இருக்கும். நான்வெஜ்ஜுன்னு பார்த்திங்கன்னா தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போல்லாம் சடனாக நினச்சா எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கெல்லாம் அது செட் ஆகாது. அதனால் நாங்கள் பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி 2 டைம்ஸ் அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்து நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். இப்போல்லாம் நினச்சா உடனே எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் இடியாப்பமாக இருக்கட்டும், ஒரு கொழுக்கட்டையாகவே இருக்கட்டும், ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம அம்மா வீட்டில் எப்போ இருப்பாங்களோ அந்த மாதிரி அதை செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ நம்ம சாப்பிடுவோம். ஆமாம்ல, நம்ம அன்னைக்கு சாப்பிட்டோம்ல, இன்றைக்கி நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா, இதுவா, இது கொழுக்கட்டையா, இது என்ன இப்படி இருக்குது, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படிம்பாங்க. உடனே நான் என்ன பண்ணுவேன், இடியாப்பமும் செஞ்சாலும் உடனே அதை என்ன பண்ணிடுவேன், அந்த இங்கே வந்து இடியாப்பத்தை வந்து இந்த பக்கம் சந்தகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்தகை என்ன பண்ணுவேன், அப்படியே தாளித்து லெமன் போட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கு ஒரு சட்னி வச்சு கொடுத்தா தான் இப்போ பசங்க சாப்பிட்றாங்க. இடியாப்பம் வந்து தேங்காய் சுட சுட இடியாப்பம் வச்சு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா அதோட அருமையே தனி. அது வந்து பசங்களுக்கு தெரியறதே இல்லை. அப்புறம் நானும் உங்ககிட்டே பேசிகிட்டே பார்த்திங்கன்னா பூண்டு குழம்பு வச்சுட்டேன், ரசம் வச்சுட்டேன், தக்காளியும் வணக்கிட்டேன். அடுத்து சப்பாத்திக்கு மாவு பிணைய போகிறேன். சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சிட்டு சப்பாத்தி போட போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமா நான் வந்து இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட பேசுனதில் உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய மனசில் தோணுன கமெண்ட்டை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த விலாகில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து பொங்கல். எல்லோரும் பொங்கலை நல்லபடியாக பத்திரமா செலிப்ரேஷன் பண்ணுங்கள். அனைவருக்கும் Sasti vel சேனல் சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கெல்லாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனிப்பான பொங்கல் நல்லபடியாக கொண்டாடுங்க. இன்றைய இந்த போகி நாளில் நம்மை வந்து அதாவது நம்மளுடைய மனசில் இருக்க தீய எண்ணங்கள் எல்லாமே, நம்மளுடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அதோடு எரிஞ்சு போகட்டும். நாளைய தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி நாளைக்கு தை 1ஆம் தேதி மாத பிறப்பில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் போய் நம்மளுடைய வாழ்க்கையில் சீரும் செழிப்பும் ஒரு 16 செல்வங்களும் பெற்று நம்மளுடைய வாழ்க்கையில் இனிய நாளாக இனிப்பான ஒரு வாழ்க்கையை நம்ம நாளையிலேருந்து நம்ம கொண்டாடுவோம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், உங்களுக்கும் நல்லதே நடக்கட்டும். யார் யார் வீட்டில் வந்து மாட்டுப் பொங்கல், நீங்கள் உங்கள் வீட்டில் மாடு இருக்கிற பொங்கல், மாடு இருக்கிறவங்கெல்லாம் அடுத்த நாள் கொண்டாடுவீங்க. பரவாயில்ல, மாடு இருக்கிறவங்க அந்த மாடு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அதிகமாக நம்மளுக்கு உழைச்சிருக்கும். அதனால் வந்து மாட்டுக்கு வந்து பொங்கல் வச்சு கொண்டாடுவீங்க. அந்த மாடுகளுக்கெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற காளையாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் நல்லா குளிப்பாட்டி வண்ணம் தீட்டி புதுசாக ஒரு டவல் வாங்கி அதெல்லாம் கட்டி சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அதெல்லாம் நானும் பார்த்துருக்குறேன். பரவாயில்ல, நீங்கள் உங்கள் ஊரில் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எப்படி பண்ணீங்க அப்படின்றத பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வேறு என்ன பேசுகிறது?
நம்மளுக்கும் பசி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் சாப்பிட்லாம். இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுபவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீங்களும் அனைவரும் நல்லபடியாக இருக்கணும். இன்றைக்கி பௌர்ணமி நாளில் உங்களுடைய குலதெய்வத்தை சிவன்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பௌர்ணமி நாளில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். நம்ம Sasti vel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்புறம் உங்களுடைய சந்தேகங்களை இந்த வீடியோவில் என்ன உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் அதை அடுத்த விளாகில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் பாய். மறுபடியும் அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். பாய்.